வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு ராசி மேசராசி மேசராசி அப்படின்னு சொல்லும் போதே அந்த கம்பீரமான தோற்றம் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும் அதோடு கூட இன்னொன்னு எல்லாருக்கும் ரொம்ப ஞாபகம் வரும் ஏன்னா இவங்களுக்கு மூக்கு மேலும் அப்படி கோபம் வரும் ஒருத்தர் ஒரு தப்பா ஒரு விஷயம் செய்ய போறாங்க அல்லது ஒரு இடத்துல தப்பு நடக்க போகுது அப்படின்னா டக்குன்னு கோபப்பட்டு அந்த இடத்துல கண்டிக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்கெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறது ரச்க்கு சாப்பிடுற மாதிரி எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதே இடத்துல நின்று கேள்வி கேட்டு ஜெயிக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் அன்புக்கு தலை வணங்குவாங்க ஆனால் அதிகாரமாக ஒரு விஷயத்தை இவங்கக்கிட்ட சொன்னாங்க யாராவது இதை செய் அப்படிங்கிற மாதிரி கட்டளை இடற மாதிரி யாராவது இவங்கக்கிட்ட சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது ஏன்னா இவங்க செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க பனிரெண்டு ராசியிலேயே முதல் ராசியாக வர்றதுனால எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக தெரிஞ்சு அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாருமே இவங்கள மிஞ்ச முடியாது அந்த அளவுக்கு தைரியம் அன்பு தன்னம்பிக்கை இது எல்லாமே இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் என்ன இவங்களுக்கு கொஞ்சம் வேகமாக எல்லாத்துலேயும் செயல்படுவாங்களே ஒழிஞ்சு கொஞ்சம் விவேகமாக யோசிக்க மாட்டாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் எங்கும் எதுலேயுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க அதோட கூட எந்த ஒரு விஷயத்தையும் இறங்குறதுக்கு முன்னாடி யோசித்து இறங்க மாட்டாங்க டக்குன்னு இறங்கிடுவாங்க அப்புறம் சின்ன சின்ன இடர்பாடுகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்துடும் இந்த துணிச்சல் தைரியம் இது எல்லாமே இந்த மேசராசி என்பர்கிட்ட அதிகமாக பார்க்கலாம் வேகம் விவேகம் இது எல்லாமே நிறைந்தவங்க அந்த மேசராசி என்பர்கள் அதோடு கூட எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை கொஞ்ச நேரம் யோசித்து செயல்பட்டாங்கன்னா அப்படியே ஒரு தெளிவான டக்குன்னு ஒரு முடிவுக்கு சொல்லக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க எனக்கு அதுக்குன்னு இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு போக மாட்டாங்க பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடுறவங்க இந்த மேசராசி என்பர்கள் கிடையவே கிடையாது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நின்ன இடத்துலேயே அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி தவறு அப்படின்னா அதே இடத்துல தண்டிக்கக்கூடியவங்க அந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் இது இவங்களுடைய தான் அதோடு கூட இதுதான் எங்களுடைய பலவீனமாகவும் ஒரு சில இடத்துல அமைஞ்சிரும் பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களை பார்த்திங்கன்னா ஒரு புழைக்க தெரியாதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா ஏழைக்கும் பணக்காரனுக்கும் அந்த வித்தியாசம் பார்க்காம எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அந்த பக்கம் பேசக்கூடியவங்க அதனால் இந்த காக்கா பிடிக்க அந்த மேசராசி என்பவர்களுக்கு தெரியாது அப்படின்னே சொல்லலாம் தன்னை பற்றி யார் என்ன நினச்சாலும் சரி கரெக்டாக தான் நான் செயல்படுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி என்பர்கள் இருக்காங்க அவங்களுடைய இயல்பு இப்படி தான் இருக்குது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக அதாவது சந்தேகருக்கு ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த மேசராசி என்பர்களை பொறுத்தவரைக்கும் வருகின்ற வாரம் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா பக்கர நிவர்த்தியாக போறார் சனி பகவான் அதனால ஆரோக்கிய விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்ப வரும் கவனமாக செயல்படும் உணவு எடுத்துக்கும் போது கூட கரெக்டான உணவுகளை எடுத்துக்கோங்க ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க பணம் வரத்து இந்த வாரத்தில் ரொம்ப திருப்திகரமா இருக்கும்போது சேமிக்க முடிய சேமிக்கலாமா பணத்தெல்லாம் சேமிக்கிற அளவுக்கு எங்களுக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு சில மேசராசி என்பர்கள் கேட்கலாம் சேமிக்க முடிகிற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கூடவே செலவுகளும் கொஞ்சம் வரும் பணம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட சேமிக்க முடியாத அளவுக்கு செலவுகளும் டக்கு டக்குன்னு வரும் அதனால் சேமிக்க முடியாது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் ஏன்னா கடந்த சில நாட்களில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது இல்லையா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும் வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள ஒரு நபராகவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராகவும் இந்த மேச என்பர்கள் காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரம் வேண்டாம் யாராவது தப்பு போய் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க தந்தையாருக்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் கொஞ்சம் அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது அது உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்துக்கும் சரி அது ரொம்ப நல்லதாக அமையும் அலுவலகத்தில் கொஞ்சம் பனி சுமை அதிகமாக இருக்கும் அதனால ஒரு சிலருக்கு சோர்வு உடல் சோர்வு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை இந்த மேசராசி என்பர்கள் மேலதிகாரியோட பேச்சை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது உங்களுக்கு ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் பதட்டமாக பொறுமை இல்லாமல் டக்குன்னு வேலை முடியட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலரெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பீங்க அதனால ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துரும் அதனால ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட ரொம்ப நெருங்கி பழக வேண்டாம் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அதனால ரொம்ப கவனமாக செயல்படுங்க வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் கடந்த வாரத்தில் இருந்தால் அந்த மந்த நிலை கொஞ்சம் மாறும் சக வியாபாரி பேசும்போது எதிர அவங்களுக்கு எதிர சில விஷயங்கள்லாம் ஈடுபடுவீங்க அதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது கொஞ்சம் இணக்கமான நிலை இருந்து அப்படின்னா இந்த ஒரு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை நீங்க எதிர்பார்க்கலாம் கூட்டு முயற்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் கூட்டாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க புதிய முதலீடெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையா இருங்க குறிப்பாக இந்த மேசராசி பெண்கள் ரொம்ப பொறுமையா இருங்க அவசரம் காட்ட வேணாம் பிறந்த வீட்டு உறவுகள் மூலிமா ஏதாவது ஒரு சாதகமான பலன் அவங்க மூலிமா சில ஆதரவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் புகுந்த வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மேசராசி பெண்கள் வருகின்ற நாட்களில் போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம் வருகின்ற நாட்களில் விநாயகர் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் ஞாயிற்றுக்கிழமையில விநாயகருக்கு ஒரு கோதுமை மாவால் விளக்கு பிடிச்சி ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க போட்டு அதன் மேலே ரெண்டு விளக்கு வைத்து போட்டுக்கிடுவாங்க கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் ஞாயிற்றுக்கிழமையில் செய்ய நல்ல பலன் கிடைக்கும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம் மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் வங்கியிலலாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே லோன் போட்டிருப்பீங்க ஆனால் அது கிடைக்காம தள்ளி போயிட்டே இருந்திருக்கும் அப்புறம் தரேன் அப்புறம் வரேன் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும் அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் புதிதா தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொழில் தொடங்க உங்களுடைய தசாவதி எப்படி இருக்கு சுய ஜாதகத்தை வைத்து தான் கணிக்க முடியும் பொதுவா சொல்லும்போது தொழில் தொடங்குறதுக்கு இது ஏற்ற காலம் தான் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது கல்வியில் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம் நல்ல ஒரு முன்னேற்றமான கிரக அமைப்புகள் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு இடமாற்றம் ஒரு சிலருக்கு ஏற்படும் ஒரு தொழில் தொடங்கிறதுக்காகவோ அல்லது ஒரு வியாபாரம் செய்கிறதுக்காகவோ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஏதாவது இடம் வெட்டு இடம் போய் இந்த தொழில் தொடங்கினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம் மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் நினைத்த அதை கரெக்டான சாதித்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் மகிழ்ச்சி தர மாதிரி சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம் அலைந்து திரிந்து ஒரு நல்ல ஒரு வரன் அமையும் அப்படின்னே சொல்லலாம் குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் ஒரு சில உறவுகளால் அப்பப்போ குழப்பங்கள் வந்தாலும் வார இறுதியில் அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு குழந்தைகள் மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் சகோதரர்கள் அல்லது சகோதரியால் ஏதாவது ஒரு மனசஞ்சலம் அப்பப்போ ஏற்படும் கவனமாக செயல்படுறது நல்லது கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் அரசு பணியில் இருக்கிறவங்க அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இடமாற்றமோ இதெல்லாம் அமையக்கூடிய யோகம் இருக்குது கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் மற்றவங்களால் ஏதாவது ஒரு பாராட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் மற்றவங்க வேலையை நீங்களே நான் போய் இந்த வேலையை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வாங்கி செய்வீங்க அப்படி முன்னே போய் பொறுப்பேற்று செய்கிறதன் மூலிமா நல்ல பாராட்டு கிடைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அதனால் உயர் அதிகாரிகள்லாம் உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாங்க கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு புதிய ஆர்டர் புதிய பதவி பதக்கம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ரொம்ப நல்லது ஏன்னா வண்டி வாகனத்தால் ஏதாவது ஒரு இடைஞ்சல் வரும் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதை தவிர்க்கிறது கூட நல்லது இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விநாயகருக்கு கோதுமை மாவால விளக்கு போட்டு வழிபடுங்க நல்ல பலன் கிடைக்கும் அதோடு கூட உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால முருகப்பெருமானை வழிபடுங்க எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் செவ்வாய் கிழமையில முருகப்பெருமான வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் நம்பிக்கையோடு செய்யுங்க இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்யூ